முருகப்பெருமான் திருச்செந்தூரிலே அருணகிரிநாதருக்கு தன்னுடைய அற்புத நடனத்தை காட்டி தண்டையணி வெண்டையங் கிண்கிணி சதங்கையும் அப்படிங்கிற திருப்புகழை பாட வைத்தார். அந்த திருப்புகழை பற்றி இந்த வீடியோ.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். முருகப்பெருமானுடைய திருப்புகழை நாம் பாடிக்கொண்டே இருந்தால் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது இன்பமயமாகும். ஏன்னா திருப்புகழை பாடினாலே முருகன் அங்கே வந்துடுவான். முருகன் அங்கே வந்துட்டாலே வாழ்க்கை எவ்வளவு செழிப்பாக இருக்கும் இல்லையா? அப்போ திருப்புகழ் பாடுவதால் கிடைக்கக்கூடிய பலன்களே எப்படின்னா, ஒரு திருப்புகழே வாழ்க்கையை இன்பமயமாக்கும் அப்படின்னு சொன்னா அந்த பாடலை நம்ம எல்லாரும் பாடணுமா இல்லையா? இந்த திருப்புகழை கேட்டு அந்த சிவபெருமானும் அப்படி தலையசைத்து சந்தோஷப்படுவாரா? இதை நான் சொல்லல, கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அருணகிரிநாதருடைய புகழை பாடும் பொருட்டு அவர் இயற்றிய தண்டையணி வெண்டையங் கிண்கிணி சதங்கையும் இந்த ஒரு திருப்புகழுக்கு ஒரு அற்புத வரிகளை கொடுத்திருக்கிறார். என்னன்னா, இந்த திருப்புகழை பாடினால் சிவபெருமானே மகிழ்ந்து கேட்பாராம், அப்படி தலையசைத்து கேட்பாராம். அப்படிப்பட்ட திருப்புகழாம் இந்த திருப்புகழ். திருச்செந்தூர் முருகப்பெருமானை குறித்து பாடிய இந்த திருப்புகழ் ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுக்குமாம். இந்த திருப்புகழை யாரெல்லாம் இல்லந்தோறும் பாடுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கை இன்பமயமாக இருக்குமாம். அந்த வீட்டிலே மகிழ்ச்சி அப்படிங்கிறது எல்லையற்ற மகிழ்ச்சியா இருக்குமாம். எந்தவித துன்பமும் நேராது, எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு அந்த திருப்புகழை நம்ம பாடலாம். நாம் விரும்புவது எல்லாம் அதைத்தானே, எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சி அப்படிங்கிறது நமக்குள்ள இருந்துட்டாலே வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அதைத்தானே நாம் விரும்புகிறோம். அப்போ அப்படிப்பட்ட திருப்புகழை நாம் பாடுவது அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இந்த திருப்புகழை பாடும் பொருட்டு நாம் முருகப்பெருமானை நினைத்து பாடணும் எப்பவுமே. ஏன்னா முருகப்பெருமானுடைய அருள் இருந்தா தான் திருப்புகழ் படிக்க முடியும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது திருப்புகழ் பாடுறோம் அப்படின்னா ஒரு முறை முருகனை நினைச்சு, முருகா உன்னுடைய அருளாலே இந்த திருப்புகழை பாட ஆசைப்படுறேன், எனக்கு நீயே துணை புரிந்து திருப்புகழை பாடவை அப்படின்னு வேண்டிக்கிட்டு பாடி பாருங்க. எப்படிப்பட்ட கடினமான வார்த்தைகளும் உங்க நாக்குல அழகா வந்துடும். இந்த திருப்புகழ்ல அழகா சொல்வார். அதாவது இதோடைய தத்துவம், இந்த திருப்புகழுடைய விளக்கத்தை ஒரு சிறிய வரியில நான் சொல்லிடுறேன். என்னன்னா, முருகப்பெருமான் அன்று ஆஹ் அசுரனை அழிக்கும் பொருட்டு, சூரனை சம்ஹாரம் செய்யும் பொருட்டு சூர சூரனுடைய அந்த மாயையை கண்டு வெகுண்டெழுந்தாராம் முருகப்பெருமான். தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டுகிறார். அந்த விஸ்வரூப தரிசனத்தை கண்டு சூரபதுமன் சற்று அவனுடைய ஞானம் வெளிவந்தது. நாம் அதை தனியா பார்க்கலாம். அதே போல இந்த முருகப்பெருமானுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை கண்டு ஹரியும் அரனும் அப்படி பேரின்பம் கொண்டார்களாம், அப்படி சந்தோஷமா பார்த்தாங்களாம். சிவபெருமானும் நாராயணரும் இவருடைய விஸ்வரூப தரிசனத்தை பார்த்து எல்லையற்ற மகிழ்ச்சி கொண்டார்களாம் அப்படின்னு அருணகிரிநாதர் அந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த முருகப்பெருமானுடைய இந்த ஒருவர், அதாவது திருச்செந்தூர்ல அவருடைய விஸ்வரூபம் அப்படிங்கிறது சம்ஹாரம், சூரனை சம்ஹாரம் செய்வதற்கு எடுத்தது. அதை கண்டு சிவபெருமானும் நாராயணரும் பேரின்பம் அடைந்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போலத்தான் ஒவ்வொருடைய பக்தர்கள், தன்னுடைய பக்தர்கள் எவராயினும் முருகா அப்படின்னு சொன்னா முருகனுடைய திருநாமத்தை போற்றி புகழ்ந்தால் அக்கணமே அவர்களுடைய வினையை, அவருடைய கவலைகளை வேறறுக்க முருகப்பெருமான் விஸ்வரூபம் எடுப்பாராம். அப்படிப்பட்ட தனிப்பெரும் திருப்புகழ் இந்த திருச்செந்தூர் திருப்புகழ். அந்த திருப்புகழை ஒரு முறை பார்த்துடலாமா? தண்டையணி வெண்டையங்கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பறி தின்பவுரி கொண்டு நன் சந்தடமணைந்து நின்றன்பு போல. தண்டை அணி வெண்டையங்கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பறிந்தின் பவுரி கொண்டு நன் சந்தொடமணைந்து நன்றன்பு போல. கண்டுரகடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும். கண்டுரகடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் சங்கையும் சிந்துவேலும். கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெங்கலங் கொண்ட போது. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெங்கலங் கொண்ட போது. பொன்கிரிய நஞ்சிருந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற. புன்கிரிய நஞ்சிருந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனம் பதஞ்செந்திலும் என்றன் முன் கொஞ்சி நடனங்களும் கந்தவேலே. கொங்கை குரமங்கையின் சந்த மனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. இந்த பாடலை யாரெல்லாம் பாடுகிறார்களோ அவர்களுடைய வாழ்வு அப்படிங்கிறது இன்பமயமா இருக்குமா. அவருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலை இருந்தாலும் சரி, அன்று முருகப்பெருமான் சூரனை வதம் செய்ய சம்ஹாரம் புரிய விஸ்வரூபம் எடுத்ததைப் போல அவர்களுடைய தன்னுடைய அடியார்களுடைய கவலைகளை வேறறுப்பதற்கு விஸ்வரூபம் எடுத்து அருள் புரிவானாம். அருணகிரிநாதருடைய திருப்புகழை படியுங்கள், வாழ்க்கையில் பேரருள், முருகப்பெருமானுடைய பேரருளை பெற்றுவிடலாம். இன்னைக்கு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்க உற்றார் உறவினர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.